மீன ராசி அன்பர்கள் எப்போதுமே கழுவுற மீன்ல நழுவுற மீன். எந்த இடத்துல பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையை பெரிய அளவுக்கு மனசுல போட்டு வருத்திக்க மாட்டாங்க. அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகி போகக்கூடிய நபர்களும் இந்த மீனராசி.
எப்போ
ஜென்ம சனி ஆரம்பிச்சதோ அப்பவே இருந்து பாத்தீங்கன்னா இந்த மீனராசி என்பர்கள் எங்க எந்த வேலைக்கும் போகாம வீட்லயே கொஞ்சம் அப்படியே முடங்கி கிடக்கக்கூடிய ஒரு நேரம். எங்கேயாவது ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்தாதானே நாம் போக முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு மந்தமாக இருந்த இந்த மீன் மீனராசி என்பர்கள்னா ரொம்ப விரைவாக செயல்படக்கூடிய ஒரு நேரம்.
துரிதமாக
அந்த சனியினுடைய மந்தத்தன்மை முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போது. வேலை சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல நிறைய ஒரு வெற்றி வாய்ப்புகள், வேலையெல்லாம் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பும், அடுத்து பாத்தீங்கன்னா வேலையை விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அங்க ஒரு சூழ்நிலையே மாறக்கூடிய ஒரு நேரமும் இந்த மீன ராசி என்பர்களுக்கு போது ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரியான சில தேவையில்லாத மன உளைச்சலுக்கு இந்த மீனராசி என்பர்கள் ஆட்கொள்ள மாட்டீங்க.
அது
மீனராசி அன்பர்கள் எப்போதுமே கழுவுற மீன்ல நழுவுற மீன். எந்த இடத்துல பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையை பெரிய அளவுக்கு மனசுல போட்டு வருத்திக்க மாட்டாங்க. அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகி போகக்கூடிய நபர்களும் இந்த மீனராசி அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்கிறார். இந்த ஜென்ம சனியாகப்பட்டது உங்களுக்கு வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடையிறது ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் தான். ஆனா சந்திரன் மீது சனி பயணிக்கும் போது நிறைய தடைப்பட்ட தாமதங்கள், தொழில்ல இருக்கக்கூடிய சில தடைகள் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டம் நீங்க ஒரு மிக பெரிய அளவுக்கு அந்த தொழில்ல இருக்கக்கூடிய மந்தத்தன்மை நீங்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா சனி வக்ர பார்வையாக உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த தொழிலில் இருந்த ம மந்தத்தன்மை முழுவதுமாக நீங்கி ரொம்ப சுறுசுறுப்போட இருப்பீங்க. எப்போ ஜென்ம சனி ஆரம்பிச்சதோ அப்பவே இருந்து பாத்தீங்கன்னா இந்த மீனராசி என்பர்கள் எங்க எந்த வேலைக்கும் போகாம வீட்லயே கொஞ்சம் அப்படியே முடங்கி கிடக்கக்கூடிய ஒரு நேரம். எங்கேயாவது ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்தாதானே நாம் போக முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு மந்தமாக இருந்த இந்த மீன் மீனராசி என்பர்கள் இப்ப சுறுசுறுப்பாக உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டம் இந்த மீனராசி என்பர்கள் தொழில் மூலமாக அதிகப்படியான ஒரு வருமானங்களை சம்பாதிப்பதற்கும் அந்த வருமானத்தின் மூலமாக அதிகப்படியான ஒரு சொத்துக்கள் சேர்க்கிறதுல முயற்சிகள் ஈடுபடுவதிலும் அதிக கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதனால் வரைக்கும் ஒரு தம் தாமதமாகவே நடைபெற்ற சில விஷயங்கள் எல்லாம் ரொம்ப துரிதமாக மிக எளிமையாக முடியக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். துரிதமாகனா ரொம்ப விரைவாக செயல்படக்கூடிய ஒரு நேரம். அந்த சனியினுடைய மந்தத்தன்மை முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போது. வேலை சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல நிறைய ஒரு வெற்றி வாய்ப்புகள், வேலையெல்லாம் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பும், அடுத்து பாத்தீங்கன்னா வேலையை விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அங்க ஒரு சூழ்நிலையே மாறக்கூடிய ஒரு நேரமும் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலை கைதியாக இருந்த மீனராசி என்பர்கள் அதுல இருந்து எல்லாம் விடுபடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் இந்த சனி வக்ர நிவர்த்தி. இந்த சனி வக்ர இந்த சனி வக்ர காலகட்டத்துல அவர் வக்ர பார்வையாக உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அதனால அதிகப்படியான இடமாற்றங்களை செய்வதற்குண்டான ஒரு நேரம். ஜென்ம சனியில ஒரு பிரேக் கொடுக்குற மாதிரி, உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குற மாதிரி, ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு டைம். அதனால யார் யாரெல்லாம் இடமாற்றம் செய்யணும்னு நினைச்சீங்களோ இந்த காலகட்டத்துல இடமாற்றம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகள், ஒரு டெவலப்மெண்ட்ன்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நிறைவுக்கு வரக்கூடிய ஒரு நேரம். யார் என்ன தப்பு பண்ணாங்களோ தெரியல, ஆனாலும் இந்த குடும்பத்துல ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு சுச்சுவேஷன்ன்றது இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தடைப்பட்ட திருமணங்கள், திருமண முயற்சிகள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு முப்பது வயதுக்கு மேல இருக்கக்கூடிய மீனராசி என்பர்களுக்கு இந்த நான்கரை மாதத்துக்குள்ள ஒரு திருமண நிச்சயம் அப்படின்றது முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா திருமணம் ஆகி ஒரு ஆறு மாசம் எட்டு மாசத்துலயே பிரியக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்திருக்கும். அவர்களெல்லாம் மீண்டும் ஒன்று சேர்வதற்குண்டான ஒரு நேரம். காரணம் காரியம் இல்லாமல் பிரிஞ்சிருப்பாங்க. எந்த விதமான ஒரு அமைப்புமே இல்லாமல் பிரிஞ்ச தம்பதிகள், புதுமண தம்பதிகள் எல்லாருமே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. அப்படி சேர்றாங்க அப்படின்னா அவங்கள தனி குடுத்தனம் வைக்கிறது நல்லது. கூட்டு குடும்பமாக இருந்தீங்கன்னா தனி குடுத்தனம் வச்சிருங்க. இல்ல தனி குடுத்தனம் தான் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு வீடு இடமாற்றம் செஞ்சுக்கோங்க. ஏற்கனவே இருந்த வீட்டுல நிறைய தோஷங்கள் இருக்கும். அதனால அந்த வீட்டினுடைய பாதிப்பு இவர்களுக்கு தேவையில்லாத இந்த மாதிரியான ஒரு பிரிவுகளை கொடுத்திருக்கு. அதனால இந்த மாதிரியான ஒரு வீடு இடமாற்றம், ஒரு இடமாற்றத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ்ன்றது இந்த மீன ராசி என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புல அதிகப்படியான வளர்ச்சி, வருமான வளர்ச்சி, தேவையான ஒரு பதவி உயர்வுகள், இப்படி எல்லாம் அடுக்கடுக்காக அந்த வேலையில மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை சந்திக்க போகக்கூடியவர்கள் இந்த மீன ராசி என்பர்கள். இந்த காலகட்டம் அங்க செய்யக்கூடிய அந்த வெளிநாட்டுல செய்யக்கூடிய தொழில்ல சில நஷ்டங்கள் வந்தாலும் அதை சீர் செய்யக்கூடிய ஒரு அமைப்புன்றது முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில் அப்படின்னு முழுமையாக நீங்க ஈடுபடக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு, இல்ல உங்களுடைய கணவன் மனைவிக்கிடையே ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு, இந்த மாதிரியான ஒரு கன்சல்டன்சி தொழில், இல்ல பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் தொழில், இல்ல வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட ஒரு ஹெச்ஆர் மாதிரியான ஒரு தொழில், இந்த மாதிரியான ஒரு தொழில்கள் எல்லாம் அமைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த மீன ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கணவன் மனைவி உறவுலையும் சரி, குடும்பத்திலையும் சரி நல்ல ஒரு மாற்றங்கள் வரும், வருமான வளர்ச்சிகள் வரும். தேவையில்லாத ஒரு நபர்களின் தலையீட்டால் இருந்த குழப்பங்கள் இந்த காலகட்டம் தீர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டுல போய் படிச்சு ஸ்டூடெண்ட் விசால முடிச்சு நாங்க வேலைக்காக தயாராயிட்டு இருக்கோம் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் பார்ட் டைம் ஜாப் மட்டும்தான் கிடைக்கும். முழுமையான நிரந்தர வேலைன்றது கண்டிப்பா கிடைக்காது. ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், வேலையில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதுல பதவி உயர்வு அந்த மாதிரியா இருக்கும். எப்போ நீங்க அடுத்த கட்ட ஒரு டெவலப்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பார்ட் டைம் ஜாப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான வேலைகள் மட்டும்தான் இந்த ஸ்டூடெண்ட் விசாவா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஒரு நான்கரை மாதங்களுக்கு கழிச்சுதான் உங்களுக்கு ஒரு நிரந்தர வேலைன்றது கண்டிப்பா கிடைக்கும். அதுல ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் அதிகமா இருக்கும். இந்த வேலையில பாத்தீங்கன்னா ரொம்ப கடினமான உழைக்கிறது, ஒரு இரவு பகல் பாரா பார்க்காம உழைக்கிறது, இங்க பார்ட் டைம் ஜாப் முடிச்சுட்டு அடுத்து நீங்க வேற ஒரு வேலைக்கு போறது, இப்படி அந்த ரெண்டு அமைப்பாக நீங்க வேலை செய்யக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஸ்டூடெண்ட் விசால இருக்கக்கூடியவர்களுக்கு நடக்க போகுது. இந்த காலகட்டம் இங்க வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை முழுவதுமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். இந்த நேரத்துல இந்த வக்ரத்தன்மை அடையக்கூடிய இந்த காலகட்டத்துல தேவையில்லாத விபரீத முடிவுகள் எடுக்கக்கூடாது. அதெல்லாம் செய்வீங்க மீனராசி என்பர்கள். ஏதாவது வேற இடத்துல போகிறது, சுற்றுலா போறது, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகளை செய்யறது, இந்த மாதிரி எல்லாம் விபரீத முடிவுகள் அப்படின்றது இந்த மா மீனராசி என்பர்கள் கொஞ்சம் எடுக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். ஏன்னா ராகுவும் அடுத்த ஒரு ராசியிலேயே உங்களுக்கு பயணிக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மாதிரியான அமைப்புல இருந்து நீங்க விடுபடுவதற்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சம்ஹார முருகனை பிரார்த்தனை பண்ணுங்க. அதாவது சம்ஹார முருகன் அப்படின்னா இந்த திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடக்கும்போது அந்த ஒரு முருகன் இருப்பாரு இல்லையா, அந்த சம்ஹார முருகன்னு பேரு அந்த அந்த முருகனுக்கு பேரு. அதே மாதிரி சம்ஹார முருகனை பிரார்த்தனை பண்ணலாம். இல்ல உங்களை ஆறு முரு ஆறு தலை கொண்ட அந்த ஆறு முகம் கொண்ட அந்த முருகனை பிரார்த்தனை பண்ணலாம். அது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரியான சில தேவையில்லாத மன உளைச்சலுக்கு இந்த மீனராசி அன்பர்கள் கொள்ள மாட்டீங்க. இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பர்கள் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகப்படி ஏதாவது ஒரு தொழில் அமைக்கணும், இல்ல உங்களுடைய குழந்தைகளினுடைய திருமணத்தை பார்க்கணும், உங்களுக்கு உண்டான ஒரு கடன் தொல்லைகள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsApp ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.